Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
தீர்மானம் 1. முத்தமிழறிஞர் தலைவர் பிறந்த நாளான ஜூன் 3ஆம் நாளை செம்மொழி நாடெங்கும் கொண்டாடுவோம். உடன்பிறப்பே எனும் ஒற்றை சொல்லால் நம்மை எல்லாம் ஒருங்கிணைத்து அரவணைத்து நூற்றாண்டு காலம் திராவிட முன்னேற்ற தலைமை தாங்கி சோதனைகளிலும் நெருக்கடிகளிலும் தொடர்ந்து வழிநடத்தி இந்திய அரசியலை தீர்மானிக்கும் மாநில கட்சியாக திமுகவை வலிமைமிக்க இயக்கமாக உயர்த்தியவரும் 5 முறை முதலமைச்சராக பொறுப்பேற்று நவீன தமிழ்நாட்டை கட்டமைத்தவரும் பன்முக ஆற்றல் கொண்ட படைப்பாளியாக நிர்வாக திறன் மிக்கவராக விளங்கிய முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் நடைபெறும் திராவிட மாடல் அரசு கலைஞரின் நூற்றாண்டை ஒட்டி சென்னைக்கு கலைஞர் மருத்துவமனை, மதுரையில் உலக தர கலைஞர் நூற்றாண்டு நூலகம், சென்னை கிளாம்ப நூற்றாண்டு, மதுரையில் முத்தமிழறிஞர் பெயரில் உலக தழுவுதல், முத்தமிழறிஞர் புதிய பேருந்து முனையம் உள்ளிட்ட பல மக்களுக்கு பயன் தரும் உருவாவுடன் அண்ணாவிடம் இரவலாக வாங்கிய இதயத்தை திருப்பி அவர் அருகிலே ஓய்வு கொள்ளும் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு உலகம் திரும்பி பார்க்கும் வகையிலான நினைவிடமும் நவீன தொழில்நுட்பத்திலான கலைஞர் உலகமும் அமைத்து சிறப்பு சேர்த்திருப்பதுடன் இல்லத்தரசிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், ஏழைகள் ஏற்றம் பெற கலைஞர் கனவு இல்லம் திட்டம், சாதி பேதமற்ற வகையில் கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்க கலைஞர் கைவினை திட்டம், கும்பகோணத்தில் அமைய உள்ள கலைஞர் பல்கலைக்கழகம் என முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ் போற்றும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழுக்கு செம்மொழி தகுதி கிடைத்திட காரணமான முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளான ஜூன் 3ஆம் நாளை செம்மொழி நாளாக கொண்டாடவும் தமிழ்நாடு முழுவதும் 102 இடங்களில் முத்தமிழறிஞர் கலைஞரின் சாதனைகளை போற்றும் நிகழ்ச்சிகளை நடத்திடவும் ஆவண செய்திருப்பதற்கு இப்பொதுக்குழு தனது பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்வதுடன் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட கழகங்கள் தொடங்கி ஒன்றிய, நகர, பேரூர், பகுதி, வட்ட கிளைக்கழகங்கள் வரை முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்த நாளில் அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி புகழ் வணக்கம் செலுத்தி கலைஞர் கொடியேற்றி கழக கொடியேற்றி எழுச்சியுடன் கொண்டாடி மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கிட இப்பொதுக்குழு தீர்மானிக்கிறது.
தீர்மானம் 2. மக்களின் பேராதரவுடன் தொடர்வெற்றி நாயகராக திகழும் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டுகள். இன்றைய இந்திய அரசியல் களத்தில் ஏறத்தாழ 60 ஆண்டுகால பொது வாழ்விற்கு உரிய கட்சி தலைவராகவும் திராவிட முன்னேற்றக் கழகம் எனும் பேர் இயக்கத்தில் கழக தொண்டர், வட்ட பிரதிநிதி, பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், மிசா சட்டத்தின் கீழ் அரசியல் கைதி, இளைஞரணி மாநில அமைப்பாளர், செயலாளர், கழக துணை பொதுச் செயலாளர், கழக பொருளாளர், கழக செயல் வீரர், கழக தலைவர் என கழகத்தில் படிப்படியாக வளர்ச்சி பெற்று வரும் மக்கள் பணியில் சட்டமன்ற உறுப்பினர், சென்னை மாநகர மேயர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் என மக்களின் ஆதரவுடன் பல்வேறு அரசியல் வளர்ச்சி படிக்கட்டுகளை தொட்டவரும் கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்றது முதல் எதிர்கொண்ட 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2020 ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் களங்கள் என அனைத்திலும் மகத்தான வெற்றியை கழகம் பெற்றிடும் வகையில் வியூகத்தை வழங்கி அந்த வெற்றிக்கு ஓயாது உழைத்திட்டவரும் தமிழ்நாட்டு மக்களின் பேராதரவுடன் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று இந்தியாவுக்கே முன்னோடியான திட்டங்களை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி வருவோருமான கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த பொதுக்குழு தனது பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்வதுடன் எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கழக கூட்டணி முழுமையான வெற்றி பெற்று கழகத் தலைவர் அவர்கள் தொடர்ந்து முதலமைச்சர் பொறுப்பேற்க நாம் அனைவரும் அயராது உழைப்போம் என இப்பொதுக்குழு உறுதியேற்கிறது. தீர்மானம் 3. இந்தியாவுக்கே முன்னோடியாக மகளிர் வாழ்வை மேம்படுத்தும் திராவிட மாடல் அரசு. திராவிட இயக்கத்தின் முதல் அரசியல் அமைப்பான நீதி கட்சியின் ஆட்சியில் பெண்களுக்கு வாக்குரிமை, சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட்டதில் தொடங்கி முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு காவல்துறையில் பணிகள், குடும்ப சொத்தில் சம உரிமை, அரசு பணிகளில் இடஒதுக்கீடு, மகளிர் சுய உதவி குழுக்கள், உள்ளாட்சி அமைப்புகளில் மகளிருக்கான இடஒதுக்கீடு என்று பெண்கள் சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் விடுதலையுடன் வளம் பெறுவதற்கான திட்டங்கள் வழங்கப்பட்டதை தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றது முதல் பேருந்துகளில் மகளிர், மாணவிகள், மாற்றுத்திறனாளிகள், திருநர்கள் ஆகியோருக்கு கட்டணமில்லா விடியல் பயணம், 1.14 கோடி இல்லத்தரசிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், பெண்களுக்கு மானியத்துடன் இளஞ்சிவப்பு பிங்க் ஆட்டோ, புதுமை பெண் திட்டம், அரசு பணிகளில் பணியாற்றும் பெண்களுக்கு மகப்பேறு விடுப்பு ஓராண்டு, பணியாற்றும் பெண்களுக்கு தோழி விடுதி, வேலைக்கு செல்லும் பெண்களின் குழந்தைகள் தங்கிட 17 சிப்காட் தொழிற்சாலை பூங்காக்களில் குழந்தைகள் காப்பகம், சுய உதவிக்குழு சகோதரிகள் தயாரிக்கும் பொருட்களை எடுத்துச் செல்ல இலவச பயண திட்டம், மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் பதிவு செய்தவர்களுக்கு கூட்டுறவு வங்கிகளில் கடன் பெற முன்னுரிமை, கோவாப்டெக்ஸ் பொருட்களுக்கு 5 விழுக்காடு தள்ளுபடி, மகளிருக்கு ஆவின் தயாரிப்பு பொருட்கள் குறைந்த விலையில் விற்பனை, இ சேவை மையங்களில் 10 விழுக்காடு சேவை கட்டணம் மற்றும் சமூக நீதி திட்டங்கள் போன்ற எண்ணற்ற சமூக நலத்திட்டங்களை கொண்டு வந்து மகளிரின் வாழ்வை மேம்படுத்தி இந்திய அளவிலான பெண் பணியாளர்களில் தமிழ்நாட்டு பெண்கள் 42 விழுக்காடு என்கிற சாதனையையும் படைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இப்பொதுக்குழு பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறது. இதனைத் தொடர்ந்து இப்பொழுது பார் இளங்கோவன் அவர்கள் தீர்மானத்தை தொடர்வார்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.